இன்னைக்கு நடந்த ரெண்டு தரமான சம்பவங்களை பற்றி தான் பார்க்க போறோம். First one nation one election. இது பாஜக தொடர்ந்து ரொம்ப நாளா சொல்லிட்டு வர விஷயம். இப்போ இந்த ஒன் நேஷன் ஒன் எலெக்ஷனுக்காக ஒரு அறிக்கையை தயாரிச்சு அதை ஜனாதிபதி கிட்ட சப்மிட்டும் பண்ணியிருக்காங்க. நம்மளுடைய ஜனாதிபதி அதுக்கு ஒப்புதலும் கொடுத்துட்டு இருக்காங்க. இந்த ஒன் நேஷன் ஒன் எலெக்ஷன்ல இருக்கக்கூடிய முக்கியமான சிறப்பம்சங்கள் என்னென்ன அப்படிங்கிறத தெளிவா பார்க்க போறோம். அடுத்ததாக தமிழக பாஜக தலைவர் திரு அண்ணாமலை அவர்கள் மீது திமுக அரசு ஒரு வழக்கு பதிவு ஒன்று செஞ்சிருக்காங்க. இது இப்போ தமிழகத்துல பெரிய அளவுல பேசும் பொருளா மாறி இருக்கு. தொடர்ந்து பாஜகவினர் இந்த திமுக எடுத்து இந்த ஒரு நடவடிக்கைக்கு எதிராக அவங்களுடைய கருத்துக்களை, கண்டனங்களை பதிவு செஞ்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. எதனால அண்ணாமலை அவர்கள் மீது வழக்கு பதிவு செஞ்சாங்க இந்த திமுக அப்படிங்கிறத தெளிவா பார்த்துட்டு இந்த வீடியோ நம்ம முடிச்சுக்கலாம். ஸோ வாங்க கண்டென்ட்டுக்குள்ள போயிடலாம்.
எப்பொழுதும் எதிராசன் வடிவழகு என் இதயத் தொழுதால் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.
எனதருமை தேசியவாதிகளுக்கும் வணக்கம். ஒரே நாடு ஒரே தேர்தல், இது பாஜகவுடைய கனவு. ஆக்சுவலி இதுக்கு முன்னாடி கூட ஒரே நேரத்துல தான் எல்லா இடங்களுமே தேர்தல் நடந்துட்டு இருந்தது. மத்தியிலையும் சரி மாநிலத்திலும் சரி ஒரே நேரத்துல தான் தேர்தல் நடந்துட்டு இருந்தது. ஆனா அப்பப்போ அரசியல்ல நடந்த ஒரு சில மாற்றங்களினால இந்த வழிமுறையானது மாறிடுச்சு. மறுபடியும் இந்த ஒன் நேஷன் ஒன் எலெக்ஷனை எப்படியாச்சும் கொண்டு வரணும் அப்படிங்கிறதுக்காக ரொம்ப நாளாவே பாஜக முயற்சி பண்ணிட்டு இருந்தாங்க. இப்போ ஃபைனலா இந்த ஒன் நேஷன் ஒன் எலெக்ஷன்ல கொண்டு வந்துட்டாங்க. இதை கொஞ்சம் பாருங்க. ஒரு நாடு ஒரே தேர்தல் அறிக்கை சமர்ப்பிப்பு. ஒரு நாடு ஒரே தேர்தல் தொடர்பான அறிக்கை குடியரசுத் தலைவரிடம் சமர்ப்பிக்கப்பட்டது. பதினெட்டாயிரத்தி அறுநூத்தி இருபத்தி ஆறு பக்கங்கள் கொண்ட அறிக்கையை குடியரசுத் தலைவர் முர்முவிடம் அளித்தது ராம்நாத் கோவிந்த் தலைமையிலான குழு. நம்முடைய முன்னாள் ஜனாதிபதி திரு ராம்நாத் கோவிந்த் இருக்கார் இல்லையா, அவர் தான் இந்த குழுக்கான ஹெட்டா இருந்திருக்காரு. அவர் பாத்தீங்கன்னா இப்போ அந்த டாக்குமெண்ட்டை சப்மிட் பண்ணிருக்காரு. கிட்டத்தட்ட பதினெட்டாயிரத்தி அறுநூத்தி இருபத்தி ஆறு பக்கங்கள் கொண்ட டாக்குமெண்ட்ஸ் அது. எப்பா. அடுத்ததாக இந்த ஒரே நாடு ஒரே தேர்தல் இதுல இருக்கக்கூடிய முக்கியமான சிறப்பு அம்சங்கள் அது பற்றி பார்க்கலாம். இந்த சைட்ல அதை போடுற தயவுசெய்து பாருங்க. ஒரே நாடு ஒரே தேர்தல், மாநிலங்களின் ஒப்புதல் தேவையில்லை. First point sixer, first point six அடிச்சிருக்காங்க. இந்த ஒரே நாடு ஒரே தேர்தல் விவகாரத்துல மாநிலங்களுடைய ஒப்புதல் ஒன்றும் தேவை கிடையாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து பாருங்க, ஒரே நாடு ஒரே தேர்தல் தொடர்பாக அரசமைப்பில் திருத்தங்கள் செய்ய மாநில அரசின் ஒப்புதல் தேவையில்லை. மக்களவை சட்டமன்ற தேர்தல் நடந்து முடிந்து நூறு நாட்களில் உள்ளாட்சி தேர்தல்கள் நடத்தலாம். ஒரே நாடு ஒரே தேர்தல் தொடர்பாக ராம்நாத் கோவிந்த் தலைமையிலான குழு பரிந்துரைகள் அளித்துள்ளது. நாடு முழுவதும் ஒரே வாக்காளர் அடையாள அட்டையை தயாரிக்க தேர்தல் ஆணையத்திற்கு குழு பரிந்துரை. ஒரே நாடு ஒரே தேர்தல் நடத்திய பின் ஆட்சி கவிழ்ந்தால் அதற்காக இடைக்கால தேர்தல் நடத்த குழு பரிந்துரை. தொங்கு சட்டசபை, நம்பிக்கையில்லா தீர்மானம் போன்றவற்றால் ஆட்சி கவிழ்ந்தால் இடைக்கால தேர்தல். இடைக்கால தேர்தலுக்கு பின் அமையும் ஆட்சி அடுத்த ஒரே நாடு ஒரே தேர்தல் காலம் வரும் வரை ஆட்சியில் இருக்கும். இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியமான பாயிண்ட். மூணு நாள் முன்னாடி சிஏவை மத்திய அரசு கொண்டு வந்தாங்க. இப்ப என்னடானா இந்த ஒன் நேஷன் ஒன் எலெக்ஷன் இதை கொண்டு வந்திருக்காங்க.
இப்போ இந்த எதிர்கட்சிகளை பாக்குறதுக்கு உண்மையிலேயே ரொம்ப ரொம்ப பாவமா இருக்கு. ஏன்னா அவங்களால இது மாதிரியான விஷயங்களுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கவே முடியல. எதிர்க்கிறாங்களே தவிர அவங்களால அதற்கான முயற்சிகள் எதுவுமே பண்ண முடியறது இல்லை. சிஏக்கு எதிராக தொடர்ந்து நம்முடைய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள், அப்புறம் பினராயி விஜயன் அவர்கள், அப்புறம் தொடப்பக்கட்ட கட்சி இந்த ஆம் ஆத்மி கட்சி அவர் பேர் என்னது அரவிந்த் கெஜ்ரிவால் அவரு, அதுக்கப்புறம் மம்தா தேவி, அப்புறம் இன்னும் ஒரு சில இந்த புல் வச்ச குடியில இருக்கக்கூடியவர்கள், இவங்க எல்லாருமே தொடர்ந்து கடுமையா இந்த சிஏக்கு எதிராக பேசிட்டு வந்துட்டு இருக்காங்க. வெறும் பேசிட்டு மட்டும் வந்துட்டு இருக்காங்க. இதை மாதிரி தொடர்ந்து சிஏக்கு எதிராக இவங்களா பேசிட்டு வராங்க இல்லையா, இதற்கு பதிலளிக்கிற வகையில சமீபத்துல நம்முடைய அமித்ஷா அவர்கள் அவங்களுக்கு தரமான பதில் ஒண்ணு கொடுத்திருந்தாரு. இதை கொஞ்சம் பாருங்க. சிஏஏ அமலாகாது என கூற மாநிலங்களுக்கு உரிமை இல்லை. குடியுரிமை என்பது மத்திய அரசின் கீழ் வருவதால் சிஏ சட்டத்தை அமல்படுத்த மாட்டோம் என கூற மாநிலங்களுக்கு உரிமையே கிடையாது. மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா பேட்டி. சிஏஏ சட்டத்தை மாநிலங்களில் அமல்படுத்த மாட்டோம் என முதல்வர்கள் ஸ்டாலின், மம்தா, கெஜ்ரிவால் உள்ளிட்டோர் கூறியிருந்தனர். அவங்க இது மாதிரிலாம் சொல்லியிருந்தாங்க இல்லையா, அதுக்கு நம்முடைய அமித்ஷா அவர்கள் இப்படி ஒரு பதில் ஒண்ணு கொடுத்திருக்காரு. இந்த விஷயத்த நம்முடைய அமித்ஷா அவர்கள் எப்போ சொல்லியிருந்தாரு, எங்க சொல்லியிருந்தாருன்னா, இப்ப ரீசெண்டா ஏஎன்ஐல ஒரு பாட்காஸ்ட் ஒண்ணு நம்முடைய அமித்ஷா அவர்கள் அட்டன் பண்ணியிருந்தாரு. அங்கதான் அவங்க இது மாதிரி கேள்வி கேட்டிருந்தாங்க, இது மாதிரி சிஏக்கு எதிராக இவங்களா பேசுறாங்களே, இதுக்கான பதில் உங்களுடைய பதில் என்ன கேட்கும்போது அதுக்கு நம்முடைய அமித்ஷா அவர்கள் இப்படி சொல்லியிருக்காரு. இப்போ இந்த ஒன் நேஷன் ஒன் எலெக்ஷன் இருக்கு இல்லையா, இதுக்கு கண்டிப்பா எல்லாருமே எதிர்ப்பு தெரிவிப்பாங்க. முக்கியமா திமுகவும் இதுக்கு எதிர்ப்பு தெரிவிக்க தான் போறாங்க. பாஜகவினுடைய இந்த ஒரு நடவடிக்கையானது மாநில உரிமைகளை பறிக்கிறது அப்படிங்கிற மாதிரி பல பேர் உருட்டுகளை உருட்ட தான் போறாங்க. ஆனா முன்னாள் முதலமைச்சர் திரு கலைஞர் அவர்கள் இந்த ஒன் நேஷன் ஒன் எலெக்ஷனுக்கு அப்போ சப்போர்ட் தான் பண்ணியிருந்தாரு. பட் இப்போ நம்முடைய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் இதற்கு எதிர்ப்பு தெரிவிக்க தான் போறாரு. இதற்கான காரணம் என்னன்னா, அவங்க எதிர்கட்சியா இருக்கும்போது இந்த ஒன் நேஷன் ஒன் எலெக்ஷனுக்கு சப்போர்ட் பண்ணியிருக்காங்க. அவங்க ஆளுங்கட்சியா வந்ததுக்கு அப்புறமா இந்த ஒன் நேஷன் ஒன் எலெக்ஷனுக்கு எதிராக தான் பேசுவாங்க. சோ இது மட்டும் தான், மற்றபடி வேற ஒன்றும் காரணங்கள் கிடையாது. அடுத்ததாக தமிழக பாஜக தலைவர் திரு அண்ணாமலை மீது திமுக அரசு வழக்கு பதிவு செஞ்சிருக்காங்க இல்லையா, அது பற்றி தான் பார்க்க போறோம். ஒரு ஒரு வாரத்துக்கு முன்னாடி திமுகவை சேர்ந்த திமுக எம்பி வக்கீல் வில்சன் அவர்கள் ஒரு பிரஸ் மீட்ல பகிரங்கமா மிரட்டல் ஒன்று விடுத்திருந்தாரு. இந்த போதைப் பொருள் விவகாரத்துல யாராச்சும் திமுகவை லிங்க் பண்ணி பேசுனீங்கன்னா அவங்க மேல வழக்கு பதிவு செய்வோம் அப்படி மாதிரி சொல்லியிருந்தாரு. அவர் அது மாதிரி சொன்னதுக்கு அப்புறமா அவங்க கூட நம்முடைய அண்ணாமலை அவர்கள், மாரிதாஸ் அண்ணன், இந்த அதிமுக காரங்க இவங்க எல்லாருமே தொடர்ந்து இந்த போதைப் பொருள் விவகாரத்துல திமுக லிங்க்ல இருக்கு, திமுக அதுல சம்மந்தப்பட்டிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி தொடர்ந்து பேசிட்டு இருந்தாங்க. நம்முடைய அண்ணாமலை அவர்கள் ஒரு போராட்டம் ஒண்ணு சமீபத்துல பண்ணியிருந்தார் இல்லையா, இந்த கருப்பு சட்டெல்லாம் போட்டு பேசியிருந்தாரு. அதுல கடுமையா திமுகவை தாக்கி பேசியிருந்தாரு. ரொம்ப வெளிப்படையாவே சொல்லியிருந்தாரு, இந்த போதைப் பொருள் விவகாரத்துல திமுகவிற்கு சம்பந்தம் இருக்கு, திமுக ஆட்சி வந்ததுக்கு அப்புறமா தான் இது மாதிரி போதைப் பொருள் நடமாட்டம் அதிகமா இருக்கு, கஞ்சாவினுடைய நடமாட்டம் அதிகமா இருக்கு அப்படி மாதிரி நம்முடைய அண்ணாமலர்கள் ரொம்ப வெளிப்படையாவே பேசியிருந்தாரு. இதை பத்தி ஒரு ரெண்டு நாள் முன்னாடி நான் என்னோட சேனல்ல ஒரு வீடியோட போட்டிருப்பேன். இந்த போதைப் பொருள் விவகாரத்துல திமுகவிற்கு சம்பந்தம் இருக்குன்னு சொல்லி அண்ணாமலர்கள் வெளிப்படையா சொல்றாரு. பட் வில்சன் இப்பதான் சொல்லியிருக்காரு, இத மாதிரி போதைப் பொருள் விவகாரத்துல திமுக கூட யாராச்சும் லிங்க் பண்ணி பேசினீங்கன்னா உங்க மேல நடவடிக்கை எடுப்பேன்ட்டு. அண்ணாமலை இப்படி ஓப்பனா பேசியிருக்காரு, அண்ணாமலை மீது நீங்க நடவடிக்கை எடுப்பீங்களா, அவர் மீது வழக்கு பதிவு செய்வீங்களா அப்படி மாதிரி நான் கேட்டிருந்தேன். இப்போ பாத்தீங்கன்னா திமுக அரசு அண்ணாமலை அவர்கள் மீது வழக்கு பதிவு செஞ்சிருக்காங்க. அதே மாதிரி நம்மளுடைய மாரிதாசன் அவரும் பாத்தீங்கன்னா அவருடைய சேனல்ல தொடர்ந்து இந்த விவகாரத்தை குறித்து பேசிட்டு வந்துட்டு இருக்காரு. இந்த போதைப் பொருள் விவகாரத்துல நேரடியாக திமுகவிற்கு சம்பந்தம் இருக்கு அப்படிங்கிறத அவர் தொடர்ந்து பேசிட்டு தான் வந்துட்டு இருக்காரு. வில்சன் அவர்கள் இந்த மாதிரி சொல்லியிருந்தார் இல்லையா, யாராச்சும் இது மாதிரி பேசுனீங்கன்னா உங்க மேல வழக்கு பதிவு செய்வேன்ட்டு. நம்முடைய மாரிதாஸ் அண்ணா அதையும் சொல்லி, இப்ப சொல்றேன் இப்ப சொல்றேன் நல்லா கேட்டுக்கோ, நான் வெளிப்படையாவே சொல்றேன், திமுகவிற்கும் இதுக்கும் சம்பந்தம் இருக்கு, உன்னால முடிஞ்சா வழக்கு பதிவு செஞ்சுக்கோ, உங்களுடைய இந்த உருட்டல் மிரட்டலுக்கு நான் பயப்பட மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி நம்முடைய மாரிதாஸ் அண்ணாவும் சொல்லியிருந்தாரு. அண்ணாமலை அவர்கள் மீது திமுக அரசு வழக்கு பதிவு செஞ்சிருக்காங்க. மாரிதாஸ் அண்ணாவும் தொடர்ந்து அப்படிதான் பேசி வந்துட்டு இருக்காரு. மாரிதாஸ் அண்ணா மீதும் இவங்க வழக்கு பதிவு செய்வாங்களா அப்படின்னு பார்ப்போம், பண்ண போறாங்களா அப்படின்னு தான் பார்ப்போம். ஆஹ் அப்புறம் சொல்ல மறந்துட்டேன், தமிழகத்தினுடைய பிரதான எதிர்கட்சி அதிமுக இருக்கு இல்லையா, இந்த எடப்பாடி பழனிசாமி அவர்கள், அவரும் பாத்தீங்கன்னா திமுகவிற்கு எதிராக போராட்டம் பண்ற சொல்லிட்டு இந்த போதைப் பொருள் விவகாரத்துல அவரும் போராட்டம் பண்ணியிருந்தாரு. இப்போ அவர் மேலேயும் வழக்கு பதிவு செஞ்சிருக்காங்க. இதை கொஞ்சம் பாருங்க. இபிஎஸ்க்கு எதிராக திமுக மான நஷ்ட ஈடு வழக்கு. அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக ஒரு கோடி ரூபாய் மான நஷ்ட ஈடு கோரி உயர்நீதிமன்றத்தில் திமுக அமைப்பு செயலாளர் ஆர் எஸ் பாரதி மனு. போதைப் பொருள் பறிமுதல் கைது தொடர்பான சமீப நிகழ்வுகளில் திமுகவை தொடர்புபடுத்தி பேசியதாக குற்றச்சாட்டு. இபிஎஸ்ஸின் பேச்சு சமூக வலைதளங்களில் பரவி கட்சியின் நற்பெயருக்கு பாதிப்பை ஏற்படுத்தியுள்ளதாக மனுவில் தகவல். அண்ணாமலை அவர்கள் மீது வழக்கு பதிவு செஞ்சிருக்காங்க. இப்போ எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மீது வழக்கு பதிவு செஞ்சிருக்காங்க. அண்ணாமலை அவர்கள் மீது வழக்கு பதிவு செஞ்சதுக்கு அப்புறமா அவர் அவருடைய ட்விட்டர் பக்கத்துல ஒரு கருத்து ஒன்று சொல்லியிருந்தாரு. அது இங்க சைட்ல போற தயவு செய்து பாருங்க. சர்வதேச போதைப் பொருள் கடத்தல் கும்பலின் தலைவனான திமுக திமுக நிர்வாகி ஜாஃபர் சாதிக்கின் போதைப் பொருள் கடத்தல் கும்பல் பிடிபட்டு சுமார் ஒரு மாதம் ஆகிறது. மாண்புமிகு பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்களே தமிழகத்தில் போதைப் பொருள் புழக்கம் குறித்து கவலை தெரிவித்திருக்கிறார். ஆனால் இது குறித்து ஒரு வார்த்தை இதுவரை பேசாத முதலமைச்சர் ஸ்டாலின் தமிழகத்தில் போதைப் பொருள் புழக்கம் திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு அதிகரித்து விட்டது என்ற உண்மையை கூறியதற்காக என் மீது அவதூறு வழக்கு தொடர்ந்திருக்கிறார். தினசரி செய்திகளை படிக்கும் பழக்கம் இருக்கிறதா முதலமைச்சர் அவர்களே? மக்களுக்கு திமுக ஆட்சியின் அவலம் தெரிந்துவிடக் கூடாது என்பதற்காக அவதூறு வழக்கு தொடர்ந்து எங்கள் குரலை முடக்கும் முயற்சி வெற்றி பெறாது. தொடர்ந்து மக்கள் மத்தியில் உங்கள் அவல ஆட்சியை அம்பலப்படுத்தி கொண்டு தான் இருப்போம் அப்படிங்கிற மாதிரி அண்ணாமலை அவர்கள் ஒரு பதிலடி ஒன்று கொடுத்திருக்காரு. அண்ணாமலை அவர்கள் மீது இது மாதிரி வழக்கு பதிவு செஞ்சதுக்கு அப்புறமா தமிழக பாஜக இருக்கக்கூடிய நம்முடைய அமர் பிரசாத் ரெட்டி அவர்கள் என்ன சொல்லியிருக்காரு அப்படிங்கிறத தயவு செய்து பாருங்க.
முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களுக்கு வணக்கம் சார். இப்போ வந்து நீங்கள் எங்கள் மாநில தலைவர் திரு அண்ணாமலை அவர்கள் மேலே ஒரு வழக்கை நீங்கள் பதிவு பண்ணியிருக்கிறீங்க, கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கீங்க. அதாவது உங்களை வந்து இந்த போதை அந்த கடத்தல் சம்மந்தப்பட்டு உங்கள் உங்களையும் உங்கள் கட்சியும் அதை சம்மந்தப்படுத்தி பேசினதாக ஒரு குற்றச்சாட்டை நீங்கள் சொல்லியிருக்கீங்க.
உண்மையை நம்ம பேசுவோம் சார். நீங்கள் யார் மேலே அவதூறு வழக்கை நீங்கள் வந்து ஃபைல் பண்ணணும்? ஜாஃபர் சாதிக் மேலே தானே நீங்கள் ஃபைல் பண்ணணும். அவர் தானே உங்கள் கட்சியில் இருந்துக்கிட்டு உங்களை பல வாட்டி பார்த்து அந்த உங்களை இப்போ உங்களை கோத்து விட்டு போயிருக்கிறது அவர் தானே. இப்போ எந்த எல்கேஜி படிக்கிற பையனை கூட தெரியும், நீங்கள் பத்து வாட்டி மீட் பண்ணியிருக்கிறீங்க போல இருக்கு, உங்கள் ஃபேமிலியில் எல்லாரும் மீட் பண்ணியிருக்கிறாங்க. அந்த மங்கை என்ற படத்துக்கு வந்து உங்கள் குடும்பத்திலேருந்து ஒருவர் போயிருக்கிறாங்க. அவங்களுக்கு வந்து அந்த ப்ரொடியூஸ் பண்ணதே வந்து கம்ப்ளீட்டாக வந்து இவருடைய பேக்கப் தான் சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. இதில் எந்த விதத்தில் எங்கள் மாநில தலைவர் மேலே நீங்கள் வந்து டெஃபமேஷன் போட்டீங்க? டெஃபமேஷன் நீங்கள் போடணும்னு நினச்சிங்கன்னா அது வந்து நீங்கள் ஜாஃபர் சாதிக் மேலே போடணும். ஏன் உங்களால் போட முடியாது? நாங்கள் திருப்பி சொல்லிக்கின்றோம், திமுக திமுக கட்சி அந்த ஜாஃபர் சாதிக்கு நீங்கள் துணையாக நிற்கிறீர்கள் என்றது எங்களுடைய குற்றச்சாட்டு. எத்தனை கேஸ் வேணாலும் போட்டுக்கோங்க சார், அதை பற்றிலாம் ஒன்றும் கவலை கிடையாது. கேஸை பார்த்தெல்லாம் பயப்படுற ஆட்கள் கிடையாது. நீங்கள் எத்தனை கேஸ் போட்டாலும் அது பொய் கேஸ்னு உலகத்துக்கே தெரியும். ஸோ அதனால் இந்த மாதிரி வேலைகளை விட்டுட்டு நீங்கள் ஒரு உண்மையான அரசாங்கத்தை நீங்கள் கொடுங்க. Tamil Nadu has become a hub for drugs sir. அதை எப்படி நீங்கள் ஆக்ட் பண்ண போறீங்க? அதை பாருங்கள். நீங்கள் தலைவர் அண்ணாமலை அவர்கள் மேலே கேஸ் போட்டதுனால யாரும் பேசாமல் இருக்க போகிறாங்கன்னு நீங்கள் நினைக்கிறீங்களா? அவரே ஒரு நாளைக்கு நாலு வாட்டி பேச போகிறாரு இந்த சப்ஜெக்டை. ஸோ அதனால் இந்த மாதிரி இந்த நைன்டீன் நை எயிட்டிஸில் செவன்ட்டீஸில் எடுத்த இந்த ஸ்ட்ராட்டஜியெல்லாம் இப்போ ஒர்க் அவுட் ஆகாது. வீணாக டைம் வேஸ்ட் பண்ணிக்காதீங்க. ஏதோ ஒரு ஒரு பிரயோஜனமான ஒரு வேலையை பாருங்கள் சார்.
அமரன் கேட்ட கேள்வி கரெக்டு தான். நீங்க வழக்கு பதிவு செய்யணும்னா ஜாஃபர் சாதிக் மேலதான் வழக்கு பதிவு செஞ்சிருக்கணும். பட் அவர் மேல எந்த விதமான நடவடிக்கை எடுக்காம எதனால அண்ணாமலை மீது வழக்கு பதிவு செஞ்சிருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி அமரண்ணா கேட்கிறாரு. அண்ட் ஆல்சோ அமரண்ணாவே கூட சொல்றாரு, இந்த போதைப் பொருள் விவகாரத்துல திமுகவிற்கு சம்பந்தம் இருக்கு அப்படிங்கிற மாதிரி அமரண்ணாவும் சொல்றாரு. பார்ப்போம், அமரண்ணா மேலேயும் அவங்க Case போட போறாங்களா அப்படிங்கிறத பார்ப்போம். கடைசியாக இந்த விவகாரத்துக்கு சம்பந்தப்பட்ட மாதிரி ஒரு கமெண்ட் ஆஃப் the டே எடுத்து வச்சிருக்கேன். இந்த விவகாரம், இந்த போதைப் பொருள் விவகாரம் பயங்கரமா பேசப்பட்டு வந்துட்டு இருக்கு இல்லையா, இது குறித்து தாமோதரன் பிரகாஷ் அப்படிங்கிற நக்கீரன் பத்திரிகை இருக்கு இல்லையா, நக்கீரன் பத்திரிகை, அந்த நக்கீரன் பத்திரிகையில இருக்கக்கூடிய ஒரு பத்திரிகையாளர் இவர் வந்து இவரை பத்தி பேசுறதுக்கு நான் விரும்பல. கேவலமான ஜன்மம்னா இந்த ஜன்மம் தான். இந்த ஜன்மம் என்ன சொல்லியிருக்கு அப்படிங்கிறத பாருங்க. ஜாஃபர் சாதிக் விஷயத்தில் ஒரு உட்கட்சி விசாரணையை திமுக நடத்தி முடித்துள்ளது. அதில் சாதிக்குடன் நெருக்கமாக இருந்த மாவட்ட செயலாளர் உதயநிதி என அனைவரும் விசாரிக்கப்பட்டனர். நான் சொல்லலைங்க, இந்த தாமோதரன் இதுதான் சொல்லியிருக்கு. நன்கொடை என்ற பெயரில் சாதிக் அரசுக்கு கொடுத்தது தவிர அவருடன் திமுகவினர் பண பரிவர்த்தனை இல்லை என திமுக வட்டாரம் செய்தி. அதாவது இந்த விவகாரமானது, இந்த போதைப்பொருள் விவகாரமானது பூதாகரமா வெடிச்சது இல்லையா, அப்பவே திமுக அவங்களுக்குள்ளேயே உட்கட்சிக்குள்ளேயே ஒரு விசாரணை குழுவை போட்டு விசாரிச்சிருக்காங்க, யார் யாரெல்லாம் இந்த ஜாஃபர் சாதிக் கூட ரொம்ப நெருக்கமா பழங்கினாங்கன்னு சொல்லிட்டு. அந்த நபர்கள் யாருன்னு இவரு சொல்கிறார் பாருங்க.
இந்த மாவட்ட செயலாளர் அப்புறம் உதயநிதி, நம்முடைய அமைச்சர் உதயநிதி இருக்காரு பாத்தீங்களா, அவரையும் விசாரிச்சிருக்காங்க அப்படிங்கிற மாதிரிலாம் இவரு சொல்றாரு. நான் சொல்லல, நாங்க யாரும் சொல்லல. இந்த தாமோதரன் பிரகாஷ் திமுகவிற்கு பயங்கரமா ஜிங்சாக் போடக்கூடிய இந்த தாமோதரன் பிரகாஷ் இப்படி ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரு. இதுக்கு வந்த கமெண்ட் இருக்கு பாருங்க, அதுதான் அல்டிமேட். அதையும் போடுறோம் பாருங்க. அது என்சிபி இடி சொல்லட்டும், அறிவாலய புரோக்கர் நீ சொல்றத திமுக கட்சிக்காரன் கூட நம்ப மாட்டான் அப்படிங்கிற மாதிரி விஷால் ஜியார் அப்படிங்கிற ஒருத்தர் வந்து பாத்தீங்கன்னா சொல்லிடுறாரு. இதுக்கு இந்த தாமோதரன் பிரகாஷ் இந்த ஜிங்சக்கு பாத்தீங்கன்னா ரிப்ளை வர பண்ணிருக்குது. சரி, நான் எனக்கு வந்த செய்தியை சொன்னேன். யோ, உன்னைய அவன் அறிவாலய புரோக்கர்னு சொல்றாயா, உன்னைய அவன் அறிவாலய புரோக்கர்னு சொல்லிக்கிறான், நீ என்ன சொல்ற? சரி, நான் எனக்கு வந்த செய்தியை தான்ப்பா சொன்னேன் அப்படின்னு சொல்றேன். உனக்கு புரோக்கர்னு சொன்னதெல்லாம் பெருசா இல்ல, இந்த செய்தியை வந்து இடி என்சிபி சொல்லுவாங்க சொன்னது மட்டும் உனக்கு அப்படியே பொத்திக்கிட்டு வந்துச்சு. எனக்கு வந்த செய்தி தான்ப்பா நான் சொன்னேன்னு சொல்றேன். என்ன மனுஷன் நீ? ஆ என்ன மனுஷன் நீ? பார்ப்போம் இன்னும் இந்த விவகாரத்துல என்னென்னலாம் நடக்க போகுது அப்படிங்கிறத பொறுமையா பொறுத்து வந்து பார்ப்போம். ஸோ அவ்வளவுதாங்க நீங்க கண்டென்ட். மறுபடியும் அடுத்த சந்திக்கிறேன். நான் ஜெய்ஹிந்த், வந்தே மாதரம்.
வந்தே மாதரம், வந்தே மாதரம்.